விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர்.
ஹாய், பிரைஸ் லார்ட். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில கூட இந்த வீடியோ மூலியமாக நான் பேசுவதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளில கூட நான் நாகர்கோயில் மலையில் இருக்கிறேன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மலையை நீங்கள் பார்க்குறீங்களா? அங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக கடவுள் படைத்திருக்கிறார் ஆண்டவர். அப்படிதானே? பார்த்தீங்களா? அதே போல தான் கர்த்தர் நம்மளையும் படைத்திருக்கிறார். ஒருவேளை நம்ம சூழ்நிலைகள் கேள்வியாக இருக்கலாம். இப்போ கூட பாருங்களேன், இந்த மலையில உயரத்துல தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்குள்ள இருந்தாலும் ஒரு பயம், ஆனால் சிரிச்சுக்கிட்டு பேசிட்டே இருக்கிறேன். என்ன பயம் எனக்கு? ஒருவேளை பாறாங்கல் என் மேலே விழுந்துருமோ, ஒருவேளை உருண்டின்னு போயிடுவோமோ, கீழே விழுந்துருவோமோ, தடுக்கி விழுந்துருவோமோ என்று சொல்ல ஒரு பயம். பயம் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறேன். இதே போல தாங்க நம்ம வாழ்க்கையில் அநேக கேள்விகள் எழும்பும். நம்ம ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் பொழுது சோகங்கள் வரும், எதனா ஒரு போராட்டங்கள் வரும். அதுக்கு சோர்ந்து போயிடக்கூடாது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது உன் காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த மலைகள் விலகினாலும் கர்த்தர் ஒரு நாள் உங்களை விட்டு விலக மாட்டாருங்க. அதான் வேதம் கூட சொல்லுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு போல மலை போல துன்பங்கள் வந்தாலும், மலை போல துன்பங்கள் சூழ்ந்து கொண்டாலும் கர்த்தர் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டாருங்க தெய்வ பிள்ளைகளே. அப்ப நான் விசுவாசோடு இருங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நில்லுங்க. எவ்வளவு பெரிய உயர்வாக நான் காரியங்கள் இருந்தாலும் அதை தொடும்படிக்கு கர்த்தர் கிரியை செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், இது வானத்தின் வாசல்.